முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரம் தா வரம் தா பிருந்தாவனம் வனந்தா முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரம் தா வரம் தா பிருந்தாவனந்தா தா வெண்ணை உண்டவாயால் மண்ணை உண்டவா.
இந்த மாதிரி ஏதோ ஒரு ஸ்லோகம் சொல்லுங்க, கண்ணன் நாமம் நாமங்களையாவது சொல்லுங்க. சொல்லி பூவை போட்டு ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சதை வழிபாடு பண்ணினா அந்த நேரத்துக்கு கடவுளை நினச்சிண்டா போதும். அவர்கிட்டயே விட்டுடுங்க. நம் இதை கொடு அதை கொடு அதை கொடு இதை கொடுன்னா நம்மளே ஒரு மாதிரி குழம்பிடுவோம். அது மாதிரிலாம் இல்லாமல் எனக்கு வேண்டியது செய் கண்ணா, என்னோ எனக்கு நல்லது செய் கண்ணா, என்னை காப்பாற்றி கொடு, அவ்வளவுதான். அவர் பார்த்துப்பார். அவர் சரணடைஞ்சிடுவோம், அவர் பார்த்துப்பார். யாராக இருந்தாலும் எந்த கடவுளாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கங்க, நீங்கள் எங்கள் கூட இருங்க சொன்னால் போதும், கூப்பிட்டா போதும், நினச்சா போதும், வந்துடுவாங்க. நம்பி செய்யுங்க.
மார்கழியில் வர முதல் புதன் மறந்துடாதீங்க, தவற விட்டுறாதீங்க. விநாயகரை ஃபஸ்ட்டு நினச்சிட்டு ஒரு பூவை போட்டுட்டு அப் பின்னாடி நான் சொல்கிறத எல்லாம் செய்யுங்க, நல்லதே நடக்கும். நம்பி செய்யுங்க, ஓகேவா? எந்த பூஜையானாலும் ஃபஸ்ட்டு விநாயகருக்கு வச்சுட்டு செய்கிறது தான் உத்தமம்.
அப்படி ஆரம்பித்தது தான் இந்த மார்கழியில் ஸ்டார்ட் பண்ணுறது. பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு டென் இயர்ஸ்க்கு மேலே இருக்கும். ஆமாம், ஆனாலும் பார்த்துட்ருக்கேன், படிப்படியாக நாங்கள் உயர்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி நீங்கள் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் கண்ணன் போக்கிடுவார். அவர் வந்து நினச்சி ஃபஸ்ட்டு வழிபடுங்க. அதுக்கு முதல்ல நம்ம முந்தின நாளே எல்லாம் சுத்தம் பண்ணிடணும். சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜா இதெல்லாம் சுத்தம் பண்ணிடணும். நம்மளால் முடிஞ்ச பூ எடுத்து நம்ம வாங்கி வச்சுக்கணும். அப்புறம் ஒரு சீப்பு பழம், அந்த பழம்தான் நம்மளுக்கு கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. ஒரு சீப்பில் அவன் முன்னாடி எடுத்திருந்தாலும் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அதாவது வாழைத்தார் இருக்கும், அதில் ஒரு சீப்பு வெட்டிடுறாங்க இல்லைங்களா, அது நம்மளுக்கு தெரியும் பார்த்தாலே. அதில் ஒரு பழம் கூட எடுத்துருக்கக்கூடாது. நீங்கள் போய் அந்த பழக்காரங்க கிட்ட வாங்குறப்போ அந்த சீப்பு பழத்தில் ஒன்று கூட எடுத்துருக்கக்கூடாது, அதுதான் கணக்கு. ஒரு சீப்பு பழம், அப்புறம் அவல், அவல் கொஞ்சம், அப்புறம் வெண்ணெய். நான் தயிர் கூட வைப்பேன், சீடை வைப்பேன், நம்மளால் முடிஞ்சது. ஆனால் அவளும் பழம் ரொம்ப முக்கியம். அப்புறம் வெத்தலை பாக்கு, பூ சுவாமிக்கு எல்லாம் காலையில் எல்லாம் நல்லா எல்லாம் படைச்சிட்டு ரெண்டு விளக்கு வாசலில் வைக்கணும். வாசலில் வைக்கிற அந்த ரெண்டு விளக்கு வாசலை நோக்கி இருக்கணும். அந்த ஒளி வந்து வாசலை நோக்கி இருக்கணும். நம்ம எப்பயுமே வாசப்படியை பார்த்து தான் வைப்போம் விளக்கு. ஆனால் இந்த நாளில் பண்ண ஒளி வாசலுக்குள்ளே படுற மாதிரி இருக்கணும். அதுதான் ஐதீகம், சரிங்களா? அப்புறம் சுவாமி கிட்டக்க ஒரு விளக்கு. மார்கழியில் வர மொத புதன் தவற விட்டுடாதீங்க. ஏன்னா இதோட அடுத்த வருஷம் தான் இதை செய்ய முடியும் இல்லைங்களா? நாங்களாம் என்ன பண்ணுவோம்னா, எனக்கு ஒரு மாமி சொல்லி கொடுத்தாங்க இந்த மாதிரி. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிரச்சனைகள் இருந்தது. அதுக்கு அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தது. அவங்க என்னோட பாஸும் கூட. ஏன்னா நான் வந்து பியூட்டிஷியன் இது பண்ணிட்டு இருக்கிறப்போ, நீ வந்து எங்களோட இதில் சேரு, எங்கள் கம்பெனியில் சேரு. அது வந்து ஒரு ஹெல்த் கேர் கம்பெனி. அந்த இதில் ஆஃபீஸில் சேர்ந்து நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். அந்த மாமி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி முதல் புதனில் நீ மார்னிங் எழுந்து செஞ்சு பாரு, உனக்கு பாரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், கிருஷ்ணர் உன்னை விட்டுற மாட்டார், கண்ணனை நினச்சி உனக்கு என்ன முடியுமோ சொல்லு அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. முதல் முதல்ல கண்ணனை நினச்சி இந்த வழிபாட்டை செய்யுங்க. அவ்வளவுதான். பழம் இருக்கணும், முக்கியமாக அவல் இருக்கணும். மீதி நீங்கள் கண்ணனுக்கு பிடிச்சது என்ன வேணால் நெய்வேத்தியமாக வச்சுடுங்க. வச்சுட்டு மார்னிங் வெளியில் ரெண்டு விளக்கு நம்ம வாசல் நம்ம வீட்டுக்குள்ளே பார்த்தா மாதிரி இருக்கணும். இந்த சைடு நம்ம வாசல் பார்த்து தான் வைப்போம். அப்படி இல்லாமல் வீட்டு உள்ளே பார்க்குற மாதிரி இருக்கணும் அந்த தீப ஒளி. அது ரெண்டு முக்கியம். கடவுள்கிட்டக்க நம்ம பூஜா ரூமில் ஒரு விளக்கு ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கண்ணன் ஸ்லோகம் என்ன உங்களுக்கு தெரியுமோ, கண்ணா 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 கண்ணான்னு சொன்னால் கூட போதும். பூ போடுங்க குட்டி கண்ணன் இருந்தா. இல்லையா ராமா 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 ராமான்னு படிங்க. இந்த மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவர் உங்களால் முடிஞ்சது ஒரு நூற்றி எட்டு இல்லை உங்களுக்கு எவ்வளோ நேரம் முடியுதோ பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அது நம்மளுக்கு கணக்கெல்லாம் கிடையாது. அவங்க பிராமின்ஸ் எல்லாம் வந்து சிலது எல்லாம் ஆச்சாரமாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து என்ன முடியுமோ அதை சொல்லலாம். கிருஷ்ணரை நினச்சி கண்ணா ராமா கிருஷ்ணா கோவிந்தா முகுந்தா, அவருக்கு நாமங்கள் சொல்லவா வேணும், அப்படியே போயிட்டே இருக்கும். அதனால் அதை சொல்லி பூ போட்டு சுவாமி எல்லாத்துக்கும் பூ மாற்றி நல்லபடியாக எல்லாம் பண்ணி அதுக்கப்புறமா சிலருக்கு அதுக்கப்புறம் வேலை இருக்கும் இல்லைங்களா, டிஃபன் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணிவிட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே கொஞ்சம் படுத்துக்கலாம் டயர்டாக இருந்தால் அந்த மாதிரி. ஆனால் இந்த புதன்கிழமையை மட்டும் தவற விடாதீங்க. மார்கழியில் வர முதல் புதன், அந்த நாளை தவற விட்டீங்கன்னா இதோட அடுத்த வருஷம்தான். அதனால் அதை பார்த்து செஞ்சுக்கோங்க. அப்புறம் கிருஷ்ணர் ஒரு வாட்டி ஒரு உங்களுக்கு ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்கேன். ஒரு குரு தட்சணையாக அவரோட பிள்ளைய அங்கே இருந்து யமன் கிட்ட இருந்தே மீட்டு கொண்டு வராருன்னுட்டு. அந்த மாதிரி யசோதாவும் அவங்க அம்மா தேவகி தானே அவங்கள பெத்தது, கண்ணனை பெத்தது தேவகி, யசோதா வளர்க்குறாங்க. அந்த மாதிரி தேவகி கேட்குறாங்களாம், இவர் அங்கே போக போகிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தேவகி கேட்குறாங்க என்னன்னு, என்னோட குழந்தைகளையும் உனக்கு முன்னாடி பிறந்த குழந்தைங்களும் இறந்துட்டாங்க இல்லையா, அவங்களையும் எனக்கு கூட்டிகிட்டு வரியா கண்ணா அப்படின்னு கேட்குறாங்களாம். எப்படி பாருங்க, அவரு என்ன பண்ணுறாரு, ஓ இட்டுட்டு வ கூட்டிகிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். போயிட்டு அவங்க கூட பிறந்தவங்க அவங்களும் கூட்டிக்கிட்டு வரார், அந்த ஆறு பேரையும் கூட்டிகிட்டு வரார். கூட்டிகிட்டு வந்து அம்மாவைக்கிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறமா அவங்க போய் சொர்க்கம் அடையிறதா ஒரு கதை இருக்குது. அந்த மாதிரி அம்மாவுக்காகவும் தேவகி அம்மாவுக்காகவும் அவங்க கூட பிறந்த புத்திரர்களை கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ஆசீர்வதிச்சு அப்புறம் அவங்க சொர்க்கலோகம் போனதாக ஒரு கதை இருக்குது. அந்த மாதிரி கிருஷ்ணலீலா சொல்லிக்கிட்டே போகலாம், அதுக்கு டைம் தான் பத்தாது. அதனால் முடிகிறப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஆனால் இந்த மார்கழி முதல் புதனை மட்டும் மறந்துடாதீங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு சுவாமிக்கு க கிருஷ்ண பரமாத்மாவுக்கு என்ன முடியுமோ செஞ்சு வழிபடுங்க. நம்மளுக்கு நல்லதே நடக்கும். ஓகே, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். சிலர் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றப்ப கூட தண்ணி பருகினாலும் சாப்பாடு கொடுத்தாலும் எதுவாக இருந்தாலும் எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம் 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 சொல்லிக்கிட்டே தான் பண்ணுவாங்க. இந்த இந்த நாளில் தான் குசேலர் அவர் போய் பார்த்ததா நம்மளுக்கு சொல்கிறாங்க. அன்னைக்கு அவர் குசேலர் அவரோட நண்பர் இல்லையா? இந்த நாளில் தான் மார்கழி புதன் முதல் புதனில் தான் குசேலர் யார், அவரோட நண்பர், கிருஷ்ணரோட நண்பர், அவரை போய் பார்த்ததா நம்மளுக்கு சொல்கிறாங்க. அன்னைக்கு போய் அவர் பார்க்குறப்போ அவருக்கு நம்ம நண்பர் வந்திருக்கார் அப்படின்னு சின்ன வயசுலேருந்து பால்ய சிநேகிதம் இல்லையா, அவரை கூட்டிட்டு போக அவரே வரார், வந்து கூட்டிட்டு போறார். கூட்டிட்டு போயிட்டு வா வா குஷேலா வா வா வா, அவ்வளவு சந்தோஷம் அவருக்கு, கூட்டிகிட்டு போறார். ஆனா இவங்களோட மனைவி, குஷேலரோட மனைவி அவர்கிட்ட சொல்லி சொல்லி அனுப்புறாங்க, நம்மளால முடியல, அவர்கிட்ட சொல்லுங்கோ, நம்ம கஷ்டத்தை சொல்லுங்கோ, அவர் ஏதாவது செஞ்சா நம்ம மீண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அவ கையில இருந்த ஒரு அவல் எடுத்து அவர் மடியில கட்டி அனுப்பி விடுறாங்க. ஆனா அவர் அந்த அவளை அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருப்பார். ஏன்னா அப்படியே கண்ணனோட மாளிகை அப்படி பார்க்க அத்தனை அவங்களுக்கு பணிவிடை செய்ய ஆட்கள், அவரோட அரசாங்கமே அப்படியே பெருசா இருக்கு இல்லையா. இவர் போன உடனே அப்படியே பிரமிச்சு பார்க்குறார். பிரமிச்சு பார்த்துட்டு என்னது இது, இப்படி வந்துட்டோமே, நம்ம நம்ம போய் எப்படி கண்ணன்கிட்ட கேட்கறது, இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கார் அவர். ஆனாலும் கண்ணன் தெரியும் அவருக்கு, அவருக்கு எல்லாமே தெரியும். அதை போலதான் நம்ம கடவுள், நம்ம நினச்சிப்போம் நம்ம கூப்பிட்டாதான் வரணுமா அப்படின்னு. நீ சிறிய ஒரு மானிட பதர், நீ ஏன் ஒருத்தர் அவங்க கூப்பிடணும் இவங்க கூப்பிடணுன்ட்டு இருக்க. ஆனால் நம்ம கடவுளை நம்ம நினைக்கவாது செய்யணும் இல்லையா, என்னை காப்பாத்து அப்படின்னு கூப்பிட்டா வருவாங்க. ஆனால் அப்படியே மருகி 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 இருந்துறது தான் தப்பு இல்லைங்களா. நம்ம கூப்பிடணும், வா வா கிருஷ்ணா, வா கோவிந்தா, வா கண்ணா அப்படின்னு. உங்கள் இஷ்ட தெய்வங்கள் யாரோ அவங்கள கூப்பிடணும், அவங்கக்கிட்ட முறையிடணும். நம்மளை சுற்றியே நல்ல சக்திகளும் இருக்குது, கெட்ட சக்திகளும் இருக்குது. நம்ம பேசுகிற வார்த்தைகள் கூட சிலதை நாராசமாக பேசக்கூடாது, கெட்டதாக நினைக்கக்கூடாது, பாசிட்டிவாக தான் நினைக்கணும். நம்ம பாசிட்டிவாக நினைக்கிறப்போ அந்த நல்ல சக்திகள் இருக்கு இல்லைங்களா நம்மளை சுற்றி, அவங்க ததாஸ்து சொல்லிடுவாங்க, அது நம்மளுக்கு நடக்கும். அதே நம்ம இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ இது நடந்துருமோ அது நடந்துருமோ நெகட்டிவாக திங்க் பண்ணுறப்போ அந்த சக்திகள் ததாஸ்துங்கிடும், அது மாதிரி நடக்கும். அப்படி தான் சொல்லுவாங்க பெரியவங்க, நீ நினைக்கிறத நல்லதாக நினை, அவன் மேலே பாரத்தை போடு, எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படி தான் சொல்லுவாங்க. நல்லவங்க, நல்லது தெரிஞ்சவங்க, நல்லா நம்ம பெரியவங்கள்லாம் நம்மளுக்கு நல்லது சொல்லித்தரப்ப என்ன சொல்லுவாங்க, நெகட்டிவாக சொல்லித்தர மாட்டாங்க, பாசிட்டிவாக நினை, பாசிட்டிவாக செய், பாசிட்டிவாக போ, அவன்கிட்ட போடு பாரத்தை, அவன் நல்லதாக முடிச்சு கொடுப்பான். அப்படி தான் அதை தான் நினைக்கணும். நம்ம அகைன் அதை ஆப்போசிட்டாக நினைக்கவே கூடாது. நம்ம எது நினச்சாலும் நல்லதாகவே நினச்சோம்னா அது நமக்கு அப்படியே போயிடும். ஆனால் நம்மளுக்கு கெட்ட நேரம்னு ஒன்று வரும். அப்போ தான் வந்து நம்ம சிலது அந்த எண்ணங்கள் கூட ஏதோ எதிர்மறையான எண்ணங்களே தோன்றிட்டு இருக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் இந்த வாயிலிருந்து வார்த்தைகள் வரப்ப யோசித்து நம்ம பேசினோம்னா, அமைதி காத்தோம்னா அது நல்லதாகவே முடியும் இல்லைங்களா? அது மாதிரி குசேலர் அப்படியே இருக்கார், வாயை புத்தின்னு இருக்கார். அவர் சிரிக்கிறார், அவரோட சிரிக்கிறார், அவர் போகிறார், சாப்பிட்றார், எல்லாம் பண்ணுறார். ஆனால் இவர் கொண்டு வந்ததை அவள் கொடுக்கல அவர். ஆனால் கண்ணன் விடுவாரா? உடனே என்ன குசேலா எனக்கு ஒன்றுமே கொண்டு வரலையா அப்படின்னு அப்போ இவர் கையை பார்த்துடுறாரு. இவர் பிடிச்சிட்டு இருக்கிறத மடியை பிடிச்சிட்டு இருக்க பார்க்குறார். அவரே எடுத்து எனக்கு கொண்டு வந்தியா, அவள் கொண்டு வந்தியா, அதை கொடுக்க மாட்டியா அப்படி சொல்லி அவரே எடுத்து அவரே போடுறார். வாயில போட்டு போட்டு ரொம்ப ருசிச்சு சாப்பிட்றார். அவர் ஒவ்வொரு அவளா போக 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 குசேலரோட வீடு மாட மாளிகையா பொண்ணும் பொருளுமா நிறைஞ்சி நல்லா செழிப்பாக வந்துடுறாங்க. அது இவருக்கு தெரியாது, குசேலருக்கு தெரியாது. இவர் அப்புறம் போய் தான் பார்க்குறார். அந்த நாள் தான் மார்கழி புதன், முதல் புதன், மார்கழியில் வர முதல் புதன். அதனால் கண்ணனுக்கு நம்ம ஒரு பருக்கையாவது வச்சு வழிபட்டோம்னா அது பல மடங்காக நமக்கு நல்லதாக வந்து நடக்கும். அதுதான் ஐதீகம். ஓகேங்களா? நம்ம பெரியவங்க நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது. அதை முயற்சி பண்ணி பார்ப்போம், நம்பிக்கையோடு செய்வோம்.